வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா விசுறு வலை. விசுறு வலையில் இப்போ மூணு வெரைட்டி வலை வந்து நாங்கள் வச்சுருக்கோம். இப்போ நீங்கள் எந்த மாதிரி வலை கேட்டாலும் போட்டு கொடுக்குறோம். இந்த மூணு வெரைட்டி வலையை வந்து நான் இதில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்களுக்கு சப்போஸ் எந்த மாதிரி வேணாலும் நூல் வலையும் போட்டு தரேன். உங்களுக்கு எந்த மாதிரி வலை வேணாலும் வந்து நீங்கள் கேட்கலாம். என்ன மூணு இல்லை நாலு நாள் ஆகும் எங்களுக்கு வலை போடுறதுக்கு. அது போட்டு ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரீசனபுளாக தான் இருக்கும். கிலோ வந்து ஆயிரத்தி இரநூறுவான்னு ஓவரால் வலையோட வெயிட்டை வச்சு சொல்லுவோம். அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரிய கண்ணாக உள்ளது, ரெண்டு கன்று மூணு கண்ணுக்கு ஒரு விரல் திக்னஸாக போ, ஒரு விரல் போகாதது இந்த வலை இருக்குது பாருங்கள். இது மட்டும் கொஞ்சம், ஏன்னா ஒர்க்கு அதிகம், அதனால் இது மட்டும் கிலோ ஆயிரத்தி இரநூறுன்னு போட்டால் கட்டுப்படி ஆகாது. அதனால் ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி ஐநூறுன்னு போட்டால் தான் இது கட்டுப்படி ஆகும் இந்த வலை. கஸ்டமர் ஏன்னா க இந்த வலை வந்து எல்லாருக்கும் போட மு போட்டு தர மாட்டோம். ஏன்னா வந்து போடுறது இந்த ஒரு வலை போடுறது பெரிய வலை, ரெண்டு வலை போட்டுடலாம், அதனால் வேண்டி தான். இப்போ இந்த வலையை பாருங்கள். இது வந்து என்ன என்னத்துக்கு யூஸ் ஆகும்னா பொடி சின்ன ரகம் மீன் பிடிக்கிறதுக்கும், பொடி மீன் பிடிக்கிறதுக்கும், இறால் பிடிக்கிறதுக்கும் இந்த வலை யூஸ் ஆகும். இந்த வலையோட அகலம் பார்த்தீங்கன்னா இருபது அடி இருக்கும். வெயிட்டு பாருங்கள், வெயிட்டு பார்த்தீங்கன்னா நாலு கிலோ நாலு கிலோ மேலே தான் வரும். நாலு கிலோ சுச்சம் இந்த வலை. குண்டு எத்தனை போட்டிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா நானூறு குண்டு போட்டிருக்கோம் இந்த வலையில். நானூற்றி வச்ச குண்டு இருக்கும். நானூறு குண்டு டார்கெட் பண்ணுவோம். சிலத்தில் வலை அந்த வட்டம் வர்றதுக்காக ஒரு பத்து குண்டு இருபது குண்டு எக்ஸஸாக போவோம். அப்படி தான் போடுவோம். அந்த அந்த கண்ணு கணக்கை வச்சு தான் போடுவாங்க. இந்த இந்த வலை வந்து கொஞ்சம் வந்து பிடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குங்க பாருங்கள். ஏன்னா வலை வந்து அகலம் அதிகம், அதனால கண் சின்ன கண், அதாவது ஒரு விரல் சிண்டு விரல் தான் போவோம், பெரிய விரல்லாம் இப்போ உள்ளே போகாது. அதனால் பதிமூணு அடி இருக்கும் லென்த்து, விரியறது இருபது அடி. லென்த்தை என்ன கூட்டுனோம்னா நம்ம மடக்கி பிடிக்கிறது இந்த வலை கஷ்டம். ஏன்னா பொடி கண் திக்னஸ் பார்த்தீங்கன்னா வலையோட திக்னஸ்ஸு பொடி கண்ணில் ரொம்ப திக்னஸ் வராது. அவன் கம்பெனிலே போட மாட்டாங்க. பதினெட்டு ரொம்ப நைஸும் கிடையாது, பத்து தான் ரொம்ப நைஸான நரம்பு. இது வந்து பதினெட்டு திக்னஸ்ஸு. நம்ம சும்மா தூக்கி போட்டாலே இந்த வலையை விரித்து போட்டாலே ஒரு பதினெட்டு அடி விழும். நம்ம சும்மா போட்டதால் லைட் நல்லா தூக்கி தண்ணியில் போட்டால் இன்னமும் விரியும். இங்கே பாருங்கள், நான் சும்மா தூக்கி தான் போட்டேன். ஏன்னா நான் அந்த விசிறு வலை போடுறது அவ்வளோ எக்ஸ்பர்ட்லாம் கிடையாது. நம்ம மீன் பிடிக்கிற எல்லாம் நான் விசிறு வலை போட்டு அதிகமாக மீன் பிடிக்கிறதெல்லாம் கிடையாது. ஏதோ ஓரளவு பிடிப்போம், அவ்வளோதான். ஏன்னா நம்ம வேறு ஃபீல்டில் இருக்கோம், எப்பயாவது ஒரு ஹாபிக்காக மீன் பிடிக்க போவோம். அதனால் அந்த அளவுக்கு விசிற தெரியுமானா அந்தளவுக்கு ப்ராக்டிஸ் கிடையாது, ஓரளவு விசிறுவோம். ஆனால் வந்து நண்ப நண்பர் வந்து நல்லா விசிறுவார். அவர் இன்னும் நண்பர் வந்து நல்லா வலையும் அவருக்கு போட தெரியும். அவர்கிட்ட மெட்டீரியல் வாங்கி கொடுத்து அவங்களுக்கு கூலி கொடுத்து தான் நம்ம வலை செஞ்சு அனுப்பிச்சிட்ருக்கோம்.
இந்த வலை நல்லாவும் இருக்கும், வேலையெல்லாம் நல்லாயிருக்கும். அடியெலாம் கை ம அதெல்லாம் வந்து அடியில் உள்ளது நூல், கையாலே மடங்கு பிடிப்பாங்க. அதுக்கே அவங்களுக்கு ஒரு நாள் ஆயிரும். அதுக்கப்புறம் தான் வலையெல்லாம் ரெடி பண்ணி கட் பண்ணி வலை போடுறது, உள்கயிறு போடுறது, குண்டு போடுறது எல்லாம் செட் பண்ணுவாங்க. இது ஒரு விரல் வந்து டைட்டாக போகும், அது உள்ளே விட முடியாது, சிண்டு விரல் தான் போகும். இந்த வலை பார்த்திங்கன்னா ரெண்டு விரல் போடுறது. இது பிகினருக்காக சின்னதாக போட்டிருக்கோம். இதே ரெண்டு விரல் போடுறது பெருசாகவும் போடுவோம், நானூறு குண்டு வச்சு போடுவோம். இது பார்த்திங்கன்னா முந்நூறு குண்டு இந்த வலை. எல்லாமே நூல் வலையும் போட்டு தரோம். ஆக்சுவலாக நான் நூல் வலை வந்து வளப்பு குளத்துக்கு கல்லில் போடுறதுக்காக தான் நான் சொல்லுவேன், அவங்கள்ட்டே சொல்லுவேன். நீங்கள் வந்து லாங் லைஃப் பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கிறது கஷ்டம் நூல் வலையில். நரம்பு வலையில் ஈஸியாக பிடிக்கலாம். அப்போ நான் நூல் வலை போட மாட்டீங்கன்னா அப்படி கிடையாது, நூல் வலையும் போட்டு தரோம். ஏன்னா அது மெட்டீரியல் காஸ்ட் மட்டும் கொஞ்சம் அதிகம். இந்த நரம்பு வலையை அதுவும் அதே சைஸுக்கு கம்பேர் பண்ணும்போது வெயிட் அதிகமாக இருக்கும். அடுத்தது மெட்டீரியல் காஸ்ட்டும் அதிகம், அதை மட்டும்தான் பார்த்துக்கணும். மற்றபடி அதையும் நாங்கள் போட்டு தான் தரோம், நூல் வலையும் போட்டு தரோம். ஆனால் அதிகமாக இப்போதைக்கு சேல்ஸ் ஆகிறதுன்னு பார்த்திங்கன்னா நரம்பு வலை தான் ஆகும். இது பிகினருக்காக போட்டதுனால கம்மி வெயிட்டில் தான் இருக்கும். ரெண்டு கிலோலேருந்து மூணு கிலோ உள்ளே தான் இருக்கும். இந்த வலையில் வந்து முந்நூறு குண்டு தான் போட்டிருக்கோம். வலையோட லென்த்து பதினாலு அடி. ஆனால் விரியறதும் பார்த்திங்கன்னா பதினாலுலேருந்து பதினாறு அடி அவ்வளோதான் விரியும் இந்த வலை. ரொம்ப அகலமாக விரியாது. ஏன்னா பிகினருக்காக போட்டதால் சின்னதாக போட்டிருக்கோம். இதே வலை எனக்கு பெருசாக வேணும் அப்படின்னா அதையும் போடுவோம். இன்னும் நூறு குண்டு எக்ஸ்டெண்ட் பண்ணி போடுவோம். லென்த்து பார்த்திங்கன்னா பதினாலு அடி இருக்கும். அகலம் மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணிவிடுவோம். இது ரெண்டு வரல் உள்ளே போவோம் இந்த வலை. திக்னஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இருபது எம்மு. இதில் ப என்ன பார்த்தீங்கன்னா ஜிலேபி மீன், மற்ற மீடியமான மீன்லாம் இதில் பிடிக்கலாம். ஏதோ ஒரு கிலோ கெண்டை வரைக்கும் பிடிக்கலாம். பெருசாக மாட்டுனா போயிடுமா? அப்படி கிடையாது. அகலம் ரொம்ப கம்மியாக இருக்கிறதால ரொம்ப பெரிய மீன்லாம் இதில் வந்து எதிர்பார்க்க முடியாது. ஆனால் இதை இப்போ எடுக்கிறது இது பெரிய மீன் பிடிக்கிறதுக்காக உள்ள ஸ்பெஷலாக உள்ள வலை. இது நாற்பது எம்மு சைஸு பார்த்தீங்கன்னா நாற்பது. நரம்போட திக்னஸ்ஸு ரொம்ப ஹையாக இருக்கும். வலையும் வெயிட்டாக இருக்கும். நாலு கிலோ வெயிட்டு, நானூறு குண்டு போட்டிருக்கோம். தாராளமாக இருபது அடி விரியும் இந்த வலை. நீங்கள் வந்து எவ்வளோ ஓடுற தண்ணிலையும் போடலாம், கொஞ்சம் கல்லாக இருந்தாலும் போடலாம், முள்ளாக இருந்தாலும் போடலாம். ஆனால் மேலே எடுத்து தான் எடுக்கணும். அவ்வளோ சீக்கிரம் இந்த வலை அறவாது. ஏன்னா நாற்பது திக்னஸ் நம்ம தூண்டிலில் யூஸ் பண்ணுவோம்ல நரம்பு, அவ்வளோ திக்னஸில் இருக்கும். வலையும் வெயிட்டாக இருக்கும். கையில் அணைச்சி பிடிக்கிறதும் கொஞ்சம் சின்ன பசங்கள்லாம் இந்த வலையை அணைச்சி பிடிச்சிலாம் விசிற முடியாது. ஏன்னா வெயிட்டு அதிகம், பிடிக்கிறதும் கொஞ்சம் கையில் பிடிக்கிறதுக்கும் கஷ்டமாக இருக்கும் வலை.
இது மட்டும்தான், இந்த மூணு வெரைட்டி மட்டும்தான் விசுறு வலையில் போடுறோமானா அப்படி இல்லை, எல்லா வெரைட்டியும் போடுறோம். இப்போ கஸ்டமருக்கு ஒரு ரெண்டு வலை போட்டது, பிகினருக்கு ஒரு வலை போட்டது, அதை வச்சு இந்த வீடியோ போடுறேன். ஏற்கனவே நம்ம நிறையா விசிறு வலையில் ஷார்ட்ஸ் போட்டிருக்கோம். அடுத்தது பெரிய வீடியோவும் போட்டிருக்கோம். பழைய வீடியோலாம் நல்லா தான் போயிட்டுருக்கு. கஸ்டமரும் நிறைய பேர் கேட்டுட்டு தான் இருக்காங்க. உங்களுக்கு தேவைன்னாலும் நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பர் பார்த்து கால் பண்ணுங்கள். நம்ம விரால் மீனும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதனால நண்பர் ஒருத்தர் விசிறு வலை போடுறதால அதையும் ஒரு பிஸ்னஸாக பண்ணிகிட்ருக்கோம். பார்சல் சர்வீஸில் வலையை வந்து அமுச்சிக்கிட்டு இருக்கோம். நம்ம ரெகுலராக பார்சல் சர்வீஸ் போடுறதால கம்மியாக தான் ரேட்டுக்கு தான் அவங்க வாங்கிக்கிறாங்க. இந்த வலையை பாருங்கள், இப்போ விசிறியும் காமிக்கிறேன் பாருங்கள். ஏன்னா இது வந்து தடலில் விசிறி காமிக்கிறோம். தண்ணியிலனா இன்னும் நம்ம ஃப்ரீயாக தூக்கி போடலாம். தடலில் போட்டு எடுத்தால் சிக்கிறோங்கிறத ஓரளவு லிமிட்டாக போடுறேன் பாருங்கள். இந்த வலை வெயிட்டு நான் ஏற்கனவே சொல்லி நாலு கிலோவுக்கு மேலே இருக்கும் இந்த வலை. நாலு கிலோ கம்மியாக போட மாட்டோம் இந்த மாதிரி வலை. இங்கே பாருங்கள், சும்மா லைட்டாக விசிறினதே எவ்வளோ பெருசு போய் விழுது பாருங்கள். இதுவே இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் விரியும் நல்லா தூக்கி போடும் போது. இது வந்து பதினெட்டுலேருந்து இருபது அடி கன்ஃபார்மாக விரியும் விரியும். இந்த வலையை வந்து நீங்கள் எந்த மாதிரி வேணாலும் ஓரளவு போட்டு அடிக்கலாம், நல்லா தாங்கும். இன்னொன்று நூல் வலைக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா, நூல் வலை போட்டால் தண்ணியில் வெயிட் ஏறும், இது ஏறாது. அதான் பெனிஃபிட்டு. மீனை ஈஸியாக பிடிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.